வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நீங்கள் எதிர்பார்ப்பது எது, ரேட்டா அல்லது தரமா என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் எதிர்பார்ப்பது வந்து ரேட்டு கம்மியாக இருக்கணும், ஒர்க்கு வந்து சூப்பராக இருக்கணும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்க்குறது தான். நானாக இருந்தாலும் அதுதான். ஆனாலும் ரொம்ப குறையா வருது அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கணும் நம்ம. இப்போ நார்மலாக உதாரணத்துக்கு சொல்கிறேன், சதுரடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வீடு கட்டி எல்லோரும் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு நூறுரூவா குறைக்கலாம். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பண்ணுறாங்க, ஒரு ஆயிரத்தி எண்ணூறுக்கு பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நம்ம வேலையை கொடுக்கலாம். அதை விட்டுவிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம போய் வேலையை கொடுக்கும்போது அது எப்படி அவங்க பண்ண முடியும்? இப்போ நார்மலாக உள்ள ரேட்டு, ஃபிக்ஸடு ரேட்டு, இந்த ரேட்டுக்கு தான் பண்ண முடியும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை விட ஒரு நூறு இரநூறு குறைக்கலாம். அதாவது நிறைய இடங்களில் வேலை நடந்துச்சு, ஆளுடைய மேன் பவர் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நூறு இரநூறு கம்மி பண்ணி பார்க்கலாம். ஆனால் சதுரடிக்கு ஐநூறுரூவா குறையும் போது நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். ஆனால் வந்து எல்லோரும் எதிர்பார்க்குறது வந்து ரேட்டு குறையணும் அப்படி தான் எதிர்பார்ப்போம். ஆனால் தரமாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அதிகமாக நம்ம அடிக்கடி செக் பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்மகிட்ட வந்து ஏன்ட்ட நடந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து, ஒரு வருஷம் இல்லை ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. அதாவது சதுரடி வந்து ரெண்டாயிரரூவா இருக்கும்போது ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரரூவா. இப்போ வந்து டூ ரெண்டு ஐநூறு ரெண்டு அறநூறு அந்த மாதிரி மூவாயிரம் வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. அப்போ சதுரடி வந்து ரெண்டாயிரரூவா இருக்கும்போது என்கிட்ட வந்து காலையில் வந்து வீடு கட்டணும்னு சொல்லி வந்தார். நான் வந்து எத்தனை சதுரடி கட்டணும், ஐநூறு சதுரடின்னு சொன்னார். அப்போ ஐநூறு சதுரடினா பத்து லட்ச ரூபா கண்டிப்பாக வரும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவர் சரி ஓகே நான் பார்த்துட்டு வரேன்ட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வரவே இல்லை. அடுத்து கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஆறு மாதம் இருக்கும், ஆறு மாதம் கழித்து வந்தார். வந்துட்டு என்னென்ன வேலைகள் வரும் வராது அப்படின்னு சொல்லி கேட்டார். வீடு வந்து இப்போ இந்த நீங்கள் கான்ட்ராக்டாக முடிச்சு கொடுக்கும்போது என்னென்ன வேலைகள் வரும் என்னன்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன் எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருவோம், பில்டிங் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ இந்த மாடியில் பதிக்கிற தட்டோடு பதிக்கணுமே அது எப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன் அது எல்லாமே நம்ம பார்த்து கொடுத்துருவோம்னு சொல்லி சொன்னேன். இந்த படிக்கட்டு பூசுறது அப்படின்னு சொல்லி கேட்டார், அதுவுமே நம்ம பார்த்து கொடுத்துருவோம்னு சொன்னேன். இன்னும் ஒரு சில வேலைகள் எல்லாமே வந்து பார்த்து கொடுக்க வேண்டிய வேலைகள். அவர் என்ன சொன்னார்னா, நான் வேற ஒரு ஆள்கிட்ட விட்டுட்டேன், அவங்க வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இன்னும் ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வேலை வரும் மொத்தத்தில், எல்லா வேலையும் சேர்த்து சொல்கிறாரு. மொத்தத்தில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வேலை இருக்கும், அவ்வளோ வேலை இருக்குது, ஆனால் வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, கட்டலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொன்னேன் என்ன ரேட்டுக்கு நீங்கள் பேசுனீங்கன்னு சொல்லி கேட்டேன். எனக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பார்த்து தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது பத்து லட்ச ரூபாய் முடிய வேண்டிய வேலையை அவர் வந்து ஏழரை லட்சத்தில் முடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
முடிச்சுட்டு அவர் என்ன செஞ்சிட்டாரு, அவர் அந்த அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு போயிட்டார். அவர் மேலே தப்பு கிடையாது. ஆனால் ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள வேலையை போட்டு போயிருக்காரு, வேறு வழி கிடையாது. எப்படி முடிக்க முடியும்? இப்போ பத்து லட்ச ரூபாய்க்குள்ள ஒர்க்கை வந்து ஒரு ஒம்பது லட்சத்தில் வேணால் முடிக்கலாம், ஏழரை லட்சத்தில் முடிக்க முடியுமா? முடியாது. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, வேலை வேணும், அதாவது அடுத்த ஆளுக்கு வேலை போயிடக்கூடாது, நமக்கு தான் வேலை நிறையா நடக்கணும்னு சொல்லிட்டு ரேட்டை கம்மியாக பேசி வேலையை பார்க்குறாங்க. ஆனால் அவங்க முடித்து கொடுக்குறாங்களாங்கிறது மட்டும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். வேலை யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், ஸ்டார்ட் பண்ணி விட்டுலாம். ஒரு முக்கால்வாசி ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டு காங்கிரீட்டு போட்ட உடனே நீங்கள் இந்த ரேட்டு கம்மியாக பேசுகிறவங்களை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். காங்கிரீட்டு போட்ட உடனே வந்து சொல்லிடுவாங்க, இந்த வந்து இவ்வளோ அமௌண்ட் இருந்தால் வேலை முடியும்னு சொல்லிடுவாங்க. அதனால் நான் யாரையும் குறை சொல்லலை. நீங்கள் எதிர்பார்க்குறது இந்த கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா லேபர் கான்ட்ராக்டை குறித்து நிறைய கம்ப்ளைண்ட்டு, சார் அதை செய்ய மாட்டேன்னு சொல்கிறாங்க, இதை செய்ய மாட்டேன்னு சொல்கிறாங்க, இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூலி வேணும்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் நிறையா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லேபர் கான்ட்ராக்டை பொறுத்தவரையில் பொதுவாக வந்து நானூற்றம்பது ஐநூறு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இடத்த பொறுத்து. லோக்கல்னால் இப்போ எங்கள் ஊர் விருதுநகர்லேயே ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் லோக்கலில் போய்கிட்டு இருக்கு. அப்போ லேபர் கான்ட்ராக்ட் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சில ஊர்களில் வந்து முந்நூறுரூவாய்க்கு பார்க்குறாங்க. முந்நூறுரூவாய்க்கு பார்த்துட்டு தனித்தனியாக பிரிச்சிடுறாங்க. கீழே அஸ்திவார செலவு தனி, காங்கிரீட்டு போடுற தனி, தட்டோடு பதிக்கிற தனி, அதாவது தனித்தனியாக போட்டு போட்டு கடைசியில் கணக்கு கூட்டி பார்க்கும்போது இந்த ஐநூறுரூவா ரேட்டு தான் வரும். அது ஒவ்வொரு ஊரில் வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ நம்ம விருதுநகரை பொறுத்தவரையில் கான்ட்ராக்டுன்னு விட்டுனாச்சுன்னா கீழே தோன்றதுலேருந்து பிளாஸ்டிங் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணி தட்டோடு பதிச்சு கொடுக்கணும். அதான் விருதுநகருடைய கணக்கு. ஆனால் ஒரு சில ஊரில் வந்து தனித்தனியாக பேஸ்மெண்ட்டம் கீழே வந்து நீங்கள் தோண்டி மெத்தி கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க, ஜேசிபி அள்ளி போடுற தனி சொல்கிறாங்க. அப்படி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. ஆக மொத்தம் கணக்கு எல்லாமே ஒன்று தான். இப்போ எங்கள் ஐநூறுரூவானா அவங்க முந்நூறுரூவா போட்டு தனியாக அது இதுன்னு சொல்லி கடைசியில் அவங்களும் அந்த ஐநூறுரூவாய்க்கு தான் கொண்டு வந்துடுவாங்க. அதனால் வீடு கட்டுற நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் கான்ட்ராக்டாக கொடுக்கும்போது என்ன ரேட்டுக்கு நடப்பு என்ன ரேட்டு போகுது, அதை விட ஒரு நூறுரூவா குறைக்கிறாங்களா சந்தோஷமாக விலையை கொடுங்க, இரநூறு கொடுக்குறாங்களா சந்தோஷமாக கொடுங்க. ஆனால் ஐநூறுரூவா குறைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் யோசித்து கொடுங்க. எப்படி அவங்க வேலையை முடிக்கிறாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நாங்களும் வருஷம் ஃபுல்லாக அந்த வேலை தான் பார்க்குறோம். நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது வந்து என்னென்னா, நாங்கள் வந்து தரமான மெட்டீரியலை யூஸ் பண்ணி உங்களுக்கு தரமான பொருளை கட்டி கொடுக்கறதுனால எங்கிட்ட வந்து நூறுரூவா கூட தான் இருக்கும். ஏன்னா வந்து அந்த நூறுரூவா எங்களுக்கு கிடையாது, மெட்டீரியல் நல்ல பொருட்களை போட்டு உங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுப்போம்னு சொல்லி நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது தான். அதனால் ரேட்டை பொறுத்தவரையில் வந்து ரேட்டெல்லாம் குறைக்க முடியாது. ஆனால் ரேட்டு இதுதான். ரேட்டை குறைச்சா வேறு ஏதாவது தில்லுமுள்ளு வேலை பண்ணால் தான் குறைக்க முடியும். அதனால் அதுக்காண்டி நம்ம ரொம்ப அதிகமான ரேட்டுக்கு போகணும்னு சொல்லலை. நான் நார்மலாக நடப்பு என்ன ரேட் இருக்கோ அதை விட ஒரு நூறு இரநூறு குறைஞ்சா பரவாயில்ல. ரொம்ப அதிகமாக குறைக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் யோசித்து வேலையை பாருங்கள். ஓகே, கடந்த வாரத்தில் ஃபுல்லாகவே நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே இருந்துச்சு லேபர் கான்ட்ராக்ட் குறித்து. சார் நாங்கள் அக்ரிமெண்ட் போடலை அப்படின்லாம் சொன்னாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், அக்ரிமெண்ட் கண்டிப்பாக போட்டுருங்க. அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா தான் நீங்கள் பேசுகிறது கரெக்டாக இருக்கும். நானே வந்து ஒரு சின்ன சின்ன வேலைகள் பார்த்தாலுமே, ஒரு டைல்ஸ் ஓட்டுறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு எலக்ட்ரிஷனாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட கூலின்னு நீங்கள் பேசிட்டீங்கன்னா எழுத்தில் எழுதி ஒரு கையெழுத்தை வாங்கிடுங்க, அது நல்லது. ஏன்னா ஒரு சிலர் பாருங்கள், பேசும்போது நம்ம வாய் பேச்சாக பேசுவோம், சதுரடி இருபது ரூபான்னு சொல்லி பேசிடுவாங்க. கடைசியில் முடிக்கும்போது நான் இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்பாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எழுதிடணும், இதுக்கு வந்து சதுரடி இருபது ரூபா, சதுரடி இருபத்தஞ்சி ரூபா அப்படின்னு சொல்லி எழுதி அட்வான்ஸு இந்த தேதியில் ஒரு பத்தாயிரரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு எழுதி வாங்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் எங்கேயும் தப்பிக்க முடியாது. ஓகே, அதனால் தினந்தோறும் நம்முடைய சேனல் வந்து கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அநேகருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க, உங்களுடைய கேள்விகளையும் பதிவு பண்ணுங்கள். இதே போல் மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.